இது உங்கள் Top News சேனலின் ஆன்மீக நேரம்.
நாம் உழைக்கும் பணத்தினை சேமித்து வைத்து சிறுக சிறுக செலவு செய்து வந்தாலும் ஒரு கட்டத்தில் ஏதேனும் ஒரு செலவு மொத்தமாக வந்து மொத்த பணத்தையும் செலவு செய்ய வைத்துவிடும். கை நிறைய உழைத்த பணத்தினை ஒரு பக்கம் சேமித்து வைத்தாலும் மறுபக்கம் ஆன்மீக வழிகளையும் கொஞ்சம் பின்பற்றினால் உங்கள் வீட்டில் செல்வம் கொளிக்கும். செல்வம் கொளிக்க உங்கள் வீட்டில் நீங்கள் செய்ய வேண்டியவை: வியாழக்கிழமைகளில் குபேர காலத்தில் குபேரனை வழிபட பணம் வரும். வீட்டில் ஏற்றும் காமாட்சி விளக்கில் டைமண்ட் கற்கண்டு போட்டு தீபம் ஏற்ற லட்சுமி கடாட்சம் ஏற்படும். வீட்டில் வெள்ளை புறாக்களை வளர்க்க பணத்தட்டுப்பாடு நீங்கும். வீட்டில் பலவிதமான ஊறுகாய்களை வைத்திருக்க வேண்டும். ஏனெனில் குபேரன் ஊறுகாய் பிரியர். எனவே பலவித ஊறுகாய் வைத்திருக்க குபேர சம்பத்து வரும். வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு நீர் அருந்த தர வேண்டும். பின் மஞ்சள் குங்குமம் கொடுக்க வேண்டும். இதனால் ஜென்ம ஜென்மாந்திர தரித்திரம் தீர்ந்து பணவரவு ஏற்படும். அமாவாசை என்று வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. தலைக்கு எண்ணெய் தடவக்கூடாது. காலை பொழுதில் பூஜை செய்யக்கூடாது. பிதுர்களை மட்டும் வழிபட பணம் வரும். வீட்டில் விளக்கு ஏற்றியவுடன் பால், தயிர், குடிநீர், உப்பு, ஊசி, நூல் இவைகளை வீட்டை விட்டு வெளியேறக்கூடாது. பணம் ஓடிவிடும். பசுவின் கோமயத்தில் சிறிதளவை தினமும் குளிக்கும் நீரில் கலந்து குளிக்கவும். வீட்டிற்கு தெளிக்கவும். 45 நாட்கள் விடாமல் செய்திட தரித்திரம் தீர்ந்து பணம் வரும். பாசிப்பருப்பை ஒரு பச்சை பையில் மூட்டையாக கட்டி தலையடியில் வைத்து உறங்கிவிட்டு மறுநாள் அதை ஒரு பிளாஸ்டிக் பையில் கொட்டி மூடி ஓடும் நீரில் விடவும். இவ்வாறு செய்தால் பணப்பிரச்சனை தீரும் என சாஸ்திரங்கள் கூறுகின்றன.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.